இந்திய வரலாற்றிலேயே இந்திய தலைமை தேர்தல் ஆணையருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. அவரு தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு பாராளுமன்றத்தில் போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த போராட்டம் குறித்தும் எம்பிகள் கடும் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அவரு கேட்ட கேள்விக்கு தத்தளித்து கொண்டிருப்பதை வைத்து எம்பிகள் கடுமையான காட்டத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அரசியல் காணொலி பார்க்கும் அரசியல் ஆர்வலர்கள் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள், எங்களுடைய ஆதரவுகள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. அதாவது நாடாளுமன்றத்துல ஓட்சோரி கத்திச்சோரி, ஓட்சோரி கத்திச்சோரின்னு ஒரு குரல் எழும்பி இருக்குதுங்க. யாரும் கிடையாது, நம்ம இந்தியாவை சேர்ந்த எதிர்கட்சிகள் தான். அதாவது வாக்கு திருட்டு, தேர்தல் ஆணையத்துடைய மோசடி எதிர்த்து எதிர்கட்சிகள் பல போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு உறுதுணையா இருப்பவர்கள் அத்தனை பேருமே பதவி நீக்கம் செய்ய வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும்னு ஒரு குரல் எழும்பியிருக்கு. எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் செய்யறாங்க. INDIA கூட்டணி சார்பாக இது சார்ந்த போராட்டம் பல நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். யார் யாரு இந்திய தேர்தல் தலைமை ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் பதவி நீக்கம் செய்யணும், மோடி அவர்கள் பதவி நீக்கம் செய்யணும், அமித்ஷா அவர்கள் பதவி நீக்கம் செய்யணும், நிர்மலா சீதாராமன் பதவி நீக்கம் செய்யணும், இவங்க எல்லாமே ஆட்சிக்கு வந்ததே ஓட்டு திருட்டு மூலம்தான் அப்படின்னு INDIA கூட்டணி கடுமையான விவாதத்தை வைத்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்திய வரலாற்றிலேயே இதுக்கு முன்னாடி இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக 25 நபர்கள் பணியாற்றிருக்கிறாங்க. ஆனா ஞானேஷ்குமார் அவர்களுக்கு மட்டும் நாடாளுமன்றத்துல இம்பீச்மெண்ட் தீர்மான நடவடிக்கையை எடுக்க இருக்கிறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. முக்கியமா INDIA கூட்டணி இந்த போராட்டத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரி, இந்த செய்தியாளர்களை சந்தித்தார் இல்ல, அதாவது வாய தவளை தன் வாயால கெடுங்கிற மாதிரி அவரே வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரு. செய்தியாளர்கள் சந்திப்புல சீனியர் மோஸ்ட் ரிப்போர்ட்டர்ஸ்ல கேள்வி கேட்கறதுக்கு அவர் தத்தளித்து நின்னதெல்லாம் பார்த்தோம். அதை பின்னாடி என்ன கேள்விகள், ஒரு சில கேள்விகள் நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம், மீதமுள்ள கேள்விகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம எம்பிகள் கடுமையான காட்டத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எம்பிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதை முதல்ல நம்ம பார்க்கலாம். அதாவது எம்பி ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நல்ல தெளிவா பாருங்க. அதாவது பீகார்ல தெருவோரங்கள்ல இருக்கிறவங்கள இல்ல அங்க வீடு வாய்ப்பு வசதி இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய வாக்காளர் பட்டியல்ல 000ன்னு முகவரி போட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி அவங்களுடைய பெற்றோர்கள் பெயர்ல நீங்க என்ன போட்டிருக்கிறீங்க, ABCDEFGHன்னு போட்டிருக்கிறீங்க.
அப்ப அந்த வாக்காளர்கள் தாய் தந்தை இழந்தவர்களா? இதற்கான விளக்கத்தையும் தேர்தல் ஆணையரே சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டிருக்கிறார். ஏன்னா தேர்தல் ஆணையம் தான் இறந்தவர்களை உயிரோடு இருக்கிறவங்களாவும் உயிரோடு இருக்கிறவங்களை இறந்தவங்களாவும் ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் விட்டது அம்பலப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு மிக நன்றி கூறினார் rahul gandhi அவர்கள். என்ன, இறந்தவர்களோடு டீ அருந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற நன்றி கூறின நிகழ்வெல்லாம் நடந்தது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் இந்த கேள்வியை வைத்திருக்கிறார், அதை சிந்திக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அப்ப இதெல்லாம் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க வந்து 0-0 போடுறதுக்கு அவங்க கிட்ட வீடு வாய்ப்பு வசதி இல்லைன்னா அப்ப அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? PM Modi அவர்கள் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கும் திட்டம் இருக்குல்ல, அப்ப அங்க அரசாங்கம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கலாம்ல? இந்த மாதிரியான கேள்விகள் அவங்க வாயால இருந்தே இதெல்லாம் செய்யல அப்படிங்கிறது அவங்க வாயால இருந்தே வருது. இன்னொரு முக்கியமான எம்பி ராம் கோபால் யாதவ் அவங்க ஒரு குற்றத்தை சாட்டி இருக்கிறார். அதாவது தேர்தல் ஆணையம் rahul gandhi எழுப்பக்கூடிய குற்றம் சாட்டுக்கெல்லாம் பிரமாண பத்திரம் சமர்ப்பிக்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும், அது இல்லைன்னா இந்திய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும்ங்கிறாங்க. இதே மாதிரிதான் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த ஏராளமான வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டாங்கன்னு அகிலேஷ் யாதவ் கடந்த 2022 ஒரு குற்றம் சாட்டி இருந்தாரு. அதுக்கும் தேர்தல் ஆணையம் நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி 18,000 பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்தாங்களே, இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப ராகுல் அவர்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தாலும் அதே மாதிரி தானே இருக்கும், அப்படியே தானே கிடப்புல போட்டு வச்சிருப்பீங்க அப்படின்னு அந்த எம்பியும் கடுமையான காட்டத்தை தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம ஹிந்து ஒரு பக்கம் ஆர்டிகிள் எழுதியிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான விஷயம், சர்வே எடுத்திருக்கிறாங்க. அந்த பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல உண்மையான வாக்காளர்களை நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளவு சதவீதம் அதிகம்னு பார்த்தோம்னா, அது எல்லாரும் ஓட்டு போட்டது 45% உண்மையான வாக்காளர்களை தான் நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட்டிருக்காங்க. 25% இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மீதம் இருக்கிற 30% நீக்கப்பட்டிருக்கலாம், இல்லை இல்லாம இருக்கலாம்னு ரெண்டு பட்சமா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம பார்த்தோம்னா அதிகபட்சம் பெரும்பான்மையா உண்மையான வாக்காளர்களை தான் நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு இந்த ஆர்டிகல் இருந்து வெளியே வந்திருக்கு. அதுவும் எங்க மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், டெல்லி, ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரியான பகுதிகளில் தான் இந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அங்கிருந்தே அந்த அளவுக்கு கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் தேர்தல் ஆணையர் செய்தியாளர்களை சந்தித்தார் இல்ல, சந்தித்ததுக்கு அப்புறம் தான் போராட்டம் வெடிச்சிருக்கு. இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் INDIA கூட்டணி சார்பாக போராடிட்டு வராங்க. ஏன்னா அவரு கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் தத்தளித்திருக்கிறார். அந்த மாதிரி சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட், அவருடைய பேரு பரஞ்சோய் கோஹா அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒரு முக்கியமான ஒரு 3 கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அதுக்குமே அவருடைய பதில் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவர் கேட்ட கேள்விகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். பீகார்ல இப்ப மழை வெள்ளம் புயல் அடிச்சுட்டு போது ஏன் அவசர அவசரமா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதுக்கு அவரிடத்தில் பதில் இருந்ததானா? இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கணுங்க இல்லை, அதற்கான மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டை ஏன் முன்னாடியே வெளியிடல? உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு தொடரப்பட்டு உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் ஏன் வெளியிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வெளியிட்டா அவங்களுடைய மோசடியெல்லாம் அம்பலமாயிரும்னு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் வெளியிட்டதா தகவல் வருது. இந்த சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட், அதாவது அங்க வந்து மோடி மீடியாஸ் தான் கூப்பிடுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா எல்லா மீடியாஸையும் கூப்பிட்டு அவங்களுடைய உண்மைகளை உடைத்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரிய வரக்கூடிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது மூன்றாவது கேள்வி என்ன கேட்டாருன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனை தாண்டியும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எப்படி அதிக ஓட்டர்ஸ் வந்தாங்கன்னு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது இந்திய நாட்டுல ஒரு நாடோ கிராமமோ நகரமோ வச்சுக்கலாம், அதுல கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் தான் இருக்கிறாங்கன்னா, ஆனா அதையும் தாண்டி புதுசா ஓட்டு போடக்கூடிய, என்ன மாதிரி புதுசா ஓட்டு போடக்கூடியவர்கள் 5600 வந்தா அது எப்படிங்க ஒரு நம்பகத்தன்மையா இருக்கும்? இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள். அந்த மாதிரி மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவரை மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க. இதுக்கும் அவரிடத்தில் பதில் கிடையாது. இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் ஞானேஷ்குமார் அவர்களோட பதில் சொல்ல முடியாம தத்தளித்து கொண்டு அங்கங்க அலப்பறை பண்ணிட்டு அவர் சொல்றது என்னன்னா, நாங்க எதுவுமே யாருக்குமே கைப்பாவையா செயல்படல, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது சுதந்திர அமைப்பு, இந்த ஓட்டு திருட்டுக்களை எங்களெல்லாம் பயந்துக்க முடியாது. இப்ப அவருடைய பேச்சு அவருடைய பேச்சு இன்னைக்கு வந்து சர்ச்சையா மாறி இந்திய நாடெங்கிலும் ஊடகங்கள் எங்கிலும் அவரை வந்து பதவி நீக்கம் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் அப்படின்னு மக்கள் அனைவரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவருக்கு எதிரான குரல் எழும்புதுன்னா அது இந்த வருடம் இந்த ஆட்சியில் இந்த தேர்தல் ஆணையர் தான். இன்னொரு முக்கியமான கேள்வி, அதாவது rahul gandhi க்கு நோட்டீஸ் அனுப்புனீங்க, என்னன்னு நீங்க வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பிரமாண பத்திரத்தை உறுதிப்படுத்தணும், உறுதியான கையெழுத்து போடணும்னு. அதே மாதிரி அனுராக் தாக்கூர் அவர்களும் rahul gandhi போட்டியிட்ட தொகுதியில மோசடி நடந்திருக்குன்னு சொன்னார்ல, அவருக்கே நீங்க வந்து நோட்டீஸ் அனுப்பல, அவரு ஏன் இந்திய மக்கள் முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னல? அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்கு ஆதரவா செயல்படுது? இதிலிருந்தே மக்கள் தெரிந்து கொண்டாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? இந்த மாதிரியான கேள்வியில நீங்க கேட்கக்கூடாது, யார் ஓட்டு போடுறாங்களோ ஓட்டர்ஸ் தான் கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிற மாதிரி பதில தேர்தல் ஆணையர்கிட்ட நாம பார்த்தோம். ஆனா அனுராக் தாக்கர் எந்த தொகுதியில ஓட்டர்? அவரு சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி கொண்டு இருக்கிறார்களே ஏன்? இதிலிருந்தே தெரிகிறது அவங்கள தேர்தல் ஆணையம் நாங்க பிஜேபிக்கு தான் சப்போர்ட்டா இருக்கோம் அப்படின்னு அவங்க வாயிலிருந்து வரல, ஆனா அவங்களோட நடவடிக்கை மூலமாவே தெரிய வருது. அவங்க கேட்ட கேள்விக்கு எந்த பதிலும் இல்லை, அவங்க சொல்றதுக்கு எந்த நடவடிக்கை இல்லை. ஆனா எதிர்கட்சிகள் சொல்றதுக்கு மட்டும் உடனுக்குடனே பதிலளிக்கிற மாதிரியும் எதிர்கட்சிகளை வந்து அவமதிக்கிற மாதிரியும் இல்ல இருக்கு இவரோட பேச்சு. இல்ல மக்கள் சிந்திக்க வேண்டும். நிச்சயமாக தேர்தல் ஆணையரை தகுதி நீக்கம், பதவி நீக்கம், இம்பீச்மெண்ட் மோஷன் வந்தா பல இந்திய மக்கள்கிட்ட வாக்கு கேட்டாங்கன்னா எல்லாரும் போடக்கூடிய ஒரே வாக்கு ஆம் அவரை செய்ய வேண்டும் அப்படின்னு தான். இந்திய மக்களே அவருக்கு எதிராக இருக்காங்க, ஏன்னா அவருடைய பேச்சு அப்படி. இன்னொரு முக்கியமான கேள்வி, பிஎல்ஓ அதிகாரிகள் வீடு வீடா சென்றாங்கல்ல, வீடு வீடா சென்றுட்டு அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணிட்டு அந்தந்த டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாக்காளரா இருக்க தகுதி இல்லை நீக்கி இருப்பீங்கல்ல, அந்த பட்டியல கொடுங்க, அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. 22 லட்சம் வாக்காளர்கள் இறந்ததா சொல்றீங்க, அந்த பட்டியலை கொடுங்கன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரியான பட்டியல்களை கேட்க கேட்க அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு மணி அவருடைய பேச்சு கிட்டத்தட்ட 80 நிமிஷத்துக்கு மேல இருந்துச்சு. அவருடைய பதில்கள் என்னன்னா next question, next question, next question தான் அவருடைய பதில்களாக இருந்தது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களும் பத்திரிகையாளர்களும் அப்பட்டமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜை rahul gandhi அவர்கள் வெளியிட சொன்னார் இல்ல, அதை ஏன் நீங்க வெளியிடல அப்படின்னு கேட்டதுக்கு அவருடைய பதில் என்னன்னா, அதுல பெண்கள்லாம் இருப்பாங்க, பெண்கள் வாக்காளர்கள்லாம் இருப்பாங்க, இது சோசியல் மீடியால வந்து இதாயிடும் அதாயிடும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்னார். இதுக்கு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வி என்னவோ இது எப்படியோ போய் முடிஞ்சது. ஏன்னா 5 மணிக்கு மேல வரிசையா நின்று வாக்காளர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த வரிசையை பார்க்கத்தான் நாங்க கேட்கிறோம், பெண்களை பார்க்க அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பத்திரிகையாளர்லாம் கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் என்ன குளியலறையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது எப்படி அப்ப இதுவே அசிங்கமா தெரியுது. தேர்தல் ஆணையத்தை பார்த்து இந்த மாதிரியான கேள்விகள் எழும்புறதுக்கான வாய்ப்புகளை தேர்தல் ஆணையமே ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அசிங்கமா தெரியுது. ஆக இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. தேர்தல் ஆணையர் பதவி நீக்கம் செய்யப்படுவாரா? எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.